சீமானுக்கு வந்து என்னால டைரக்டா பேசவே முடியல ஒன்னும் கன்வியும் பண்ண முடியல அது என்னாச்சுன்னா கஸ்தூரிக்கா நான் வந்து எதுவுமே வேணும்னு போய் குடுக்கல கஸ்தூரிக்கா அந்த மார்ச்ல வந்து அவர் அந்த மதுரசால மண்டனம் வச்சு வந்தாரு இந்த மாதிரி உஷாக்கா பேரஸஸ் ஆயிருக்காங்கல்ல சோ அதுக்கு வந்து நான் மாசம் மாசம் பிப்டி தௌசண்ட் குடுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு சீமான் வந்தாரு அண்ட் இவனும் மாசம் மாசம் போட்டாங்க இதுல மார்ச்ல இருந்து ஆகஸ்ட் வரைக்கும் போட்டாங்கக்கா அப்புறம் இவன் வந்து சென்ட்ரல் இவன் எல்லாம் கோஆர்டினேட் பண்ணா இவன் எப்படின்னா வீடியோ வாங்கிட்டு வாங்கிட்டு சீமானுக்கு பேசி பேசி வீடியோ கொடுக்கணும் அதை எடுத்துட்டு போய் அப்படியே சீமானுக்கு கொடுத்து கொடுத்து பண்ணிட்டு இருந்தான் செருவான் அப்புறம் என்னாச்சுன்னா சீமான் டைரக்டா பேசிட்டு இருக்கல அப்ப நான் கேட்ட இந்த மாதிரி சீமான ஏன் பேச மாட்டேங்கிறாங்க மாமா ஏன் பேச மாட்டேங்கிறான்னு கேட்டோன்னா இவன் உடனே அவர்கிட்ட என்ன அது அந்த என்ன விஷயம்னே எனக்கு புரியல என்னமோ நேரில் வந்து ஒரு கோடி கொடுத்துருக்கேன் நான் உங்களுக்கு அப்படின்னா அதுக்கு தான் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தது ஆமாக்கா தான் கம்ப்ளைண்ட் கொடுத்தது நான் உங்களுக்கு எல்லா டீடைல்ஸும் அமுப்புறேன் ஆனா என்ன ஆயிட்டு இருக்குன்னா மிஸ் பண்ணி வச்சுட்டு எனக்கு இப்போ எனக்கு வந்து இப்ப உஷாக்கா இருக்கிற கண்டிஷனுக்கு அக்காவை வந்து அங்கெல்லாம் கூட்டிட்டு வர முடியாதுல அக்கா இப்ப அக்கா பேரலிசிஸ் இருக்காங்க எனக்கு யாரும் கிடையாது அங்க வந்து எல்லாம் பண்றதுக்கு இது எப்படி கஸ்தூரிக்கா பண்ணும் பிகாஸ் ஐ ரியலி டோன்ட் நோ அண்ட் நீங்க வந்து நீங்க நீங்க பண்ண மாட்டீங்கன்னு நினைக்கிறேன் ஐ டோன்ட் நோ நீங்க எதுவும் நான் பேசுனதை எடுத்து சொல்லி வச்சுலாம் அந்த மாதிரி பண்ணாம இது எப்படி கஸ்தூரிக்கா நம்ம இது வந்து ப்ரொசீட் பண்றோம் எனக்கு தெரியல திடுக்கு கேட்டா எனக்கு தெரியல ஓகே

அது இருக்கு அப்புறம் வந்து அந்த டோட்டல் டிரான்சாக்சன் எல்லாமே இருக்கு அதை குடுக்கவே மாட்டோம் அப்படின்றாங்க அது அவருக்கு வந்து யாருமே கன்வே பண்ண மாட்டேங்கிறாங்க கஸ்தூரிக்கா அது வந்து அதுல இருந்து போகுது அதெல்லாம் இருந்து போகுது அதனால யாருக்கும் எந்த ஆக்ஷனும் எடுக்க முடியாது பணம் கொடுத்ததுக்கெல்லாம் யார் என்ன கேஸ் போட முடியும் ஆக்ஷன் எடுக்க முடியும் விட்டுடுங்க மறந்துடுங்க அதான் அது எனக்கு எப்படி வாங்க வாபஸ் வாங்குறதுன்னு தெரியல சீமா சீமானோட டைரக்ட் நம்பர் எனக்கு யாரும் யாரும் கொடுக்க அக்கா எனக்கு அவட்ட கன்வே பண்ணுவோம் இருக்கு எனக்கு ஒண்ணுமே வேணாம் அப்படின்னு அவருக்கு நீங்க போட்டிருக்கிற வீடியோஸே இன்னும் பத்து வருஷத்துக்கு தாங்கும் நீங்க அவர் கொஞ்சம் நஞ்சமா திட்டி இருக்கீங்க ஆஹ் என்னையும் தான் கா திட்டி இருக்காங்க என்னென்ன தான் கத்துட்டு இருக்காங்க எனக்கு அன்னைக்கு ஆஹ் நாலு கல்யாணம் ஆயிருக்கு இல்ல கஸ்தூரிக்கா இப்போ நான் வந்து உங்களோட அவங்களையும் நம்ம

அது எனக்கு யாரும் கன்வே பண்ண மாட்டேன் போலீஸ் வந்து கன்வே பண்ண மாட்டேங்கிறாங்க சோ எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் எனக்கு அதை மறந்துடணும்க்கா ஃபர்ஸ்ட் வந்து இந்த எபிசோடே டோட்டல் ஐ ஒன் டு ஃபர்கெட் இது இழுத்துட்டு போக போக இது வந்து ரொம்ப மெஸ் ஆகி எனக்கும் வந்து மறக்க முடியாம மெஸ் ஆகுது நான் யோசிக்கிறேன் நீங்க நிம்மதியா இருங்க சரிக்கா உங்க போலீஸ் இனிமே தொந்தரவு பண்ணாத பிடிக்கும் ஓகே ஓகே ஒன்னும் பிரச்சனை இல்ல ஒரு நிமிஷம் இருங்க உஷா காட்டியும் கொடுக்குறேன் அக்கா ஒரு நிமிஷம் பேசுங்க அக்கா கஸ்தூரிக்கா எதுவா பேசு எப்படி ஐயோ உஷா எப்படி இருக்க நல்லா இருக்கேன் எனக்கு பரல சேர்ச்சு அம்மா இருந்துட்டாங்க நீங்க எப்படி இருக்கீங்க பையன் எங்க இருக்கான் பையன் ஜெய்பர் அவங்க ஹஸ்பண்ட் தூக்கிட்டு போயிட்டாங்களே பன்னெண்டு வருஷம் ஆச்சு பார்த்து சிம்மான் சேர்ட்ட கண்டக்ட் பண்ணு இந்த கேஸ்ல எதுவும் வேண்டாம்க்கா எல்லாம் கொஞ்சம் முச்சு குட்டிங்கன்னு நிம்மதியா இருக்கலாம் நீங்க நிம்மதியா இருங்க நான் திருப்பி அடிக்கிறேன் ஆ విజిట్ కొడుకు mm. நீங்க நிம்மதியா இருங்க சரி பாத்து என்னன்னு இப்பதானே எனக்கு தெரியும் இல்லக்கா இல்லக்கா நானே டைம் ஐயோ அக்கா நீங்க இப்ப நான் உங்களுக்கு ஹண்ட்ரட் பெர்சன்ட் சொல்றோம் ஓகே நான் உங்கள்கிட்ட பேசுனது யார்கிட்டயும் சொல்றது எடுத்து எந்த மெஸ்ஸு நான் எதுவுமே பண்ண மாட்டேன் எனக்கே தெரிஞ்சிச்சு டக்குன்னு உங்கள்ட்ட பேசுமா அப்படி தான் ஆகும்னு சொல்லிட்டு பட் ஓகே என்னோட இது நான் இன்னைக்கு ரெட்டன் போட்டேன் பிகாஸ் எல்லாரும் மெஸ் பண்றாங்க எல்லாரும் மெஸ் தான் பண்றாங்க போலீஸ் வந்து அது முடிங்க இதெல்லாம் விட்டுட்டு நான் வந்து ஏதாவது ப்ராஜெக்ட் சொல்றேன் நீங்க ஒர்க் பண்ண ஆரம்பிங்க ஃபர்ஸ்ட் அது அதுதான் மெயின் எத்தனை நாளுக்கு நம்ம வந்து பைனான்சியலா கொஞ்சம் சேஃப்டி ஆகணும் அக்கா ஆக்சுவலா நானும் சீமந்த கேக்கலக்கா பைனான்சியல் ஹெல்ப் பைனான்சியல் ஹெல்ப்லாம் கேட்கவே இல்ல அது என்னமோ அவரே மனம் வந்து வந்தாராம் அது வந்தா வந்தாருக்கா சென்ட்ரல வந்து அதான் சொல்லுவாங்க கடவுள் கொடுக்கும் போது சொல்லு எனக்குதான் கடைசில திட்டு வந்துச்சு அந்த பொண்ணு பாவம் நீங்க வந்து கைவிடக்கூடாதுன்னு சொன்னதுக்கு என்ன வச்சு திட்டினாங்க அதுக்கப்புறம் அவருக்கு ஒன்னு ஏங்கா வந்து ஏங்கா வந்து இவ்வளவு மிஸ் பண்ணிக்கிட்ட நீ இப்போ வந்து நீங்க எல்லாம் ஒன்னாலன்னா என்ன மட்டும் இல்ல என்ன மாதிரி ரெண்டு பேரு பாவாங்க ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொன்னதுலதான் அவரு பேமெண்ட் பண்ணாரு இப்ப இப்ப பாரு நீ போய் பேசுறியான்னு என்ன ரொம்ப திட்டினாங்க அதுக்கப்புறம் நான் எனக்கு எதுக்குன்னு நான் அப்படியே கம்முன்னு போயிட்டேன் சொல்லிக்கா எனக்கு நான் இப்ப சொல்லிட்டேக்கா எனக்கு வந்து அவங்க ரெண்டு பேரோட பிஹேவியர் எல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் எனக்கு எப்படினாலும் எனிக்காசும் எனக்கு அவர்கிட்ட எந்த உதவியும் வேணாம் எனக்கு அது பேட் ட்ரீம்னு மறந்துடும் ஏன்னா என்ன பண்ணிட்டான் எவ்ரி டே வந்து என்கிட்ட வீடியோஸ் வாங்கி வாங்கி அந்த பதிலாம் விடுங்க நான் உங்களுக்கு ஒர்க் சொல்றேன் நீங்க ஒர்க் பண்ண ஆரம்பிக்கு உஷாக்கா வந்து இல்லக்கா அது வீட்டுல அவங்க அதுக்கெல்லாம் வழி பண்ணலாம் அதுக்கெல்லாம் ஆள் வச்சுட்டு சரி நீங்க ஒரு ஒரு சீரியல்ல ஒர்க் பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா உங்களுக்கு டெய்லி அது பெங்களூர்ல அக்கா எனக்கு முடிவே மாட்டேங்கூர்ல கஸ்தூரிக்கா பெங்களூர்ல எனக்கு அளவுக்கு சப்போர்ட்டிவா இல்ல இல்ல நான் உங்களுக்கு தெலுங்குல ஒரு ப்ராஜெக்ட் சொல்றேன் சரிக்கா அங்க உஷாக்கா எப்படி நான் விட்டுட்டு போவேன் தெரிலக்கா எனக்கு அதுதான் சிங்கா இருக்கு அது யோசிப்போம்மா

அப்போ நீ ஓன் பொண்டாட்டிக்கு வந்து நீ வந்து நேர்மையாக இருந்துட்டு நீ போயிட்டே இருந்துக்கணும் இல்லையா காசு வந்து போட்டுட்டு மாதம் மாதம் காசு போட்டுட்டு வந்துச்சா அப்படின்னு கேட்குறக்கு ஒருத்தனை வச்சுட்டு நீ வேலையை பார்த்துட்டு போயிருந்தா நான் கேட்டிருக்க மட்டும் நீ வந்து உங்களுக்குலாம் தெரியும்ல மீடியாக்கு தெரியும் இல்லை தினம் வீடியோஸ் வாங்கிட்டு அவன் என்ன ஆட்டம் போட்டுட்டு இருந்தான் சீமானு உங்களுக்கு தெரியும்ல அப்போது கஸ்தூரிக்கு வந்து இந்த விஷயம்லாம் தெரிஞ்சிருக்கும் போது எனக்காக தானே பேசியிருந்துருந்துருக்கணும் நீங்கள் பண்ண டார்ச்சருக்கு தானே வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து எனக்காக பேசியிருந்துருக்கணும் அப்போ அவங்க என்ன முன்னாடி ஒன்று பேசிக்கிட்டு பின்னாடி ஒன்று பேசிக்கிட்டு அவங்களோட ஆட்டங்கள்லாம் பாருங்கள் இவங்க தான் கொடுக்கவே சொன்னாங்களாம் ஏன் கொடுக்க சொன்னாங்க ஏன்னா அவங்களுக்குலாம் தெரியும் இவன் என்னென்னலாம் அட்டகாசம் பண்ணி வச்சுருக்கான்னு கஸூரிக்கெலாம் தெரிஞ்சதுனால கஸ்தூரி எப்படி தெரியுமா பிரிட்டிஷ் தம்பி நான் வந்து மாத்திரை எடுத்து சாகப்பணம் பாருங்கள் காயத்ரி அகம் வந்து காப்பாற்றினாங்கல்ல அன்னிக்கே வந்து சீமானுக்காக வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து என்னை பார்க்க வந்து சீமானுக்காக வந்துச்சுது ம் ஸோ இவங்கெல்லாம் கூட்டுக்காலவாளிங்க எல்லாருமே வந்து அப்போ அவங்க உங்களுக்கு மீடியாவுக்கு தெரியுதா என்னமோ உட்காந்து இன்டர்வியூ பண்ணும்போது என்னமோ ரொம்ப நல்லவங்க மாதிரி பேசிட்டு பின்னாடி இப்போ சீமான்கிட்ட பேசி கொடுக்குறதுக்கு இது கஷ்டமாக சீமானுக்கிட்ட இதை சால்வ் பண்ணி கொடுக்குறதுக்கு கஸ்தூரிக்கு கஷ்டமா இல்லை தானே அப்போ அவங்க எப்படி ஆட்டம் இருக்காங்க ஒரு பெண்ணை பாவம் நான் நான் பண்ணாத தப்புக்கு என் ஃபோன் மாட்டிகிட்ருக்கேன் தம்பி அப்புறம் கேஸே எடுக்க மாட்டேங்கிறாங்க இப்படி டார்ச்சர் பண்ணிகிட்ருக்காலை அப்போ வந்து உன்னை நம்பி ஒரு பெண் பேசும்போது நீ என்னென்னு பார்க்கணுமா இல்லையா இதை பேசியே நான் வந்து ஒரு ரெண்டு வாரம் ஆகுது நான் எத்தனை மெசேஜ் கொடுத்தாலும் அப்படியே கண்டுக்காமல் இருக்காங்க அப்போ நான் பாவம் தானே இதை நீங்கள் டெலிகாஸ்ட் பண்ணி காட்டுங்க ப்ரோட்டஸ் தம்பி ஓகே நீங்கள் பண்ணி காட்டுங்க ஆ நன்றிப்பா